உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உண்மைதானே? நாம் உழைச்சி சம்பாரித்து அதில் நாம் சாப்பிடணும். அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு. வேறு ஒருத்தவங்க உழைச்சி அவங்க ஃபேமிலியை பார்த்துட்ருக்கும்போது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அவங்க உழைப்புலேருந்து வந்த அந்த காசை வாங்கி நாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது, நாம் அதில் சாப்பிட்றது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? கொடுக்காது. இதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஒரு மனிதர் வந்து, நாயகமே, என்னோட குடும்பம் ரொம்ப வறுமையில் வாடுது, ஏதாவது பொருள் உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் வீட்டில் ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு யாசகம் கேட்டு வந்த அந்த மனிதர், என்னுடைய வீட்டில் தண்ணீர்லாம் அருந்துற மாதிரி ஒரு பாத்திரமும் ஒரு போர்வையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு பொருளையும் இங்கே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அந்த மனிதரும் எடுத்துகிட்டு வந்துட்டார். வந்ததுக்கு பிறகு சஹாபாக்கள் மத்தியில் அந்த தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கிற அந்த பாத்திரத்தையும் போர்வையையும் ஏலம் விட்டு, அது ஏலத்தில் அவங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட்டை அந்த மனிதர்கிட்ட கொடுத்துட்டு, இந்த அமௌண்ட்டில் பாதியை உன்னுடைய ஃபேமிலி கஷ்டப்படுறாங்கல்ல அவங்களுக்கு கொடுங்க, இன்னொரு பாதியில் ஒரு கோடாரி வாங்கி விறகு வெட்டி சம்பாரித்து அடுத்தடுத்து அதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டை யூஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை ஹாப்பியாக ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யோசிச்சு பார்த்தா இந்த மாதிரி சிலர் இருப்பாங்க. எப்படின்னா, அவங்களால உழைக்க முடியும். That person is capable to do work. அவங்களுடைய ஏர்னிங்ஸை அவங்க உழைச்சியே பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அவங்களுடைய லேசினஸ் காரணத்தினால அவங்க அதை செய்ய மாட்டாங்க. இதே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்மக்கிட்ட இறைஞ்சி ஒருத்தவங்க யாசகம் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நாம் நமக்கு வச்சுக்கிட்டு மீதம் இருக்கிறத தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே இவங்க தான் அந்த ஒரு பர்சனால் செய்ய முடியும், வேலை பார்க்க முடியும், பார்த்து அவங்களால சம்பாரித்து அவங்க ஃபேமிலியை பார்த்துக்க முடியும். பட் அந்த பர்சன் அதை செய்யாமல் இன்னொருத்தவங்க கிட்ட யாசகம் கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம யாசகம் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணக்கூடாது. என்கரேஜ் பண்ணாமல் அவங்க இன்ஸ்டெட் ஆஃப் that அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பாதியை அவங்க வீட்டில் இருக்கிற பொருளையே யூஸ் பண்ணி அதை எப்படி மணியாக மேக் பண்ணி மறுபடியும் அவங்க ஒரு வேலை செய்கிறதுக்கு அவங்கள எப்படி தூண்டுறது, அவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு போதனை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நாம் இந்த மாதிரி சீன்லாம் நம்மளுக்கு சொல்கிறாங்கல்ல, இப்படி ஹதீத் மூலயமா நமக்கு கிடைக்குதுல்ல, இதெல்லாம் நாம் கேட்கும்போதும் நம்ம தெரிஞ்சுக்கும் போதும் நம்மளும் நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி சில கேரக்டர்ஸ்லாம் மீட் பண்ணுறோன்னா அப்பேற்பட்டவங்கள நாம் அப்படிலாம் எப்படி நீங்கள் வாங்கியே உங்களுடைய லைஃப்பை ரன் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம என்கரேஜ் பண்ணோன்னா அது அவங்களோட ஸ்டாப் ஆகிடாது. ஃப்யூச்சர் அதுக்கு கீழே வரக்கூடிய அவங்களுடைய சந்ததிகளுக்கும் இதே சேம் ஆக்டிவிட்டீஸ் தான் வரும். இப்படி இல்லாமல் உழைச்சி நீங்கள் சம்பாதிக்கணும், உங்களால் அதை செய்ய முடியும், ஸோ நீங்கள் அதை உழைச்சி சம்பாதிங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு நாம் புரிய வச்சு அதுக்கான ஹெல்ப்பை நாம் செஞ்சாலே போதும். அது அவங்களுக்கு மட்டும் அது ஒரு நன்மையாக போய் முடியாது. அடுத்து வரக்கூடிய அவங்களுடைய சந்ததிகளும் அதே சேம் உழைச்சி சம்பாரித்து சாப்பிடணும், தான் ஃபேமிலியை பார்த்துக்கணுங்கிறது அவங்களுக்கும் வரும். ஸோ நாம் இதெல்லாம் நாம் யோசித்து யாருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து நாம் செய்யணும். எப்படின்னா ஒரு தாயார் இருக்காங்கன்னா அந்த தாய்க்கு இந்த குழந்தைக்கு இதை தான் கொடுக்கணும். அவங்க வந்து நம்ம சில ஸ்டோரிஸ் கூட மூவிஸ்லலாம் கூட பார்த்துருப்போம். இந்த ஒரு குழந்தைக்கு பிரியாணியும் இன்னொரு குழந்தைக்கு வந்து ரசம் ரைஸும் செஞ்சுருப்பாங்க. ஏன்பா எனக்கு இது ரசம் வச்சுருக்கே, அவங்களுக்கு அதை கொடுத்துருக்கீங்கன்னு கேட்குறதுக்கு அந்த பையன் வந்து ரொம்ப நாள் வெளியில் தங்கிட்டு வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்த் தேவைப்படுது, ஸோ அவங்களுக்கு நான் நான்வெஜ் செஞ்சு கொடுத்துருக்கேன், உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்து இப்போ தான் சரியாயிருக்கு, ஸோ நீ எடுத்தோடனே அதை சாப்பிட்டேன்னா உனக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும், உனக்கு ரசம் சாப்பிட்டா தான் உன் ஹெல்த்துக்கு நல்லது அப்படிங்கிறத பார்த்து எப்படி செய்கிறாங்களோ அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட நாமளும் திங்க் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட நாம் கொடுக்கணும். யாசகம் கேட்குறவங்களுக்கு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா, ஓகே ஹெல்ப் பண்ணலாம். இன்னொருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இப்படி கேட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தப்பு. ஸோ அவங்க ஃப்யூச்சர் அவங்களுடைய அந்த லேசினஸை மாற்றி அவங்களால ஒர்க் பண்ணி சம்பாதிக்க முடியும்னா அவங்க சம்பாரிச்சிட்டு போகட்டும் அப்படின்னு நம்ம அதுக்கான உதவியை செய்கிறோம் அப்படின்னாலும் இதில் நம்மளுடைய கையிலேருந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்ம யூஸ் பண்ணல, பட் இதுவும் அவங்களுடைய லைஃபையே அது சேஞ்ச் பண்ணியிருக்கு. இதுவும் ஒரு தர்மமாகவே கன்சிடர் பண்ணப்படும். ஸோ அதனால் நாம் மணியாக கொடுத்து தான் ஒன்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறது கிடையாது. இப்படி நம்ம அவங்களுடைய லைஃபுக்கு ஹெல்ப் பண்ணுறதும் ஒரு ஹெல்ப் தான். ஸோ இதுலேயே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மற்றவர்கள்கிட்ட நாம் கையேந்தாமல் உழைத்து வாழ்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாம் முயற்சி பண்ண வேண்டும். இன்ஷால்லா நாம் எல்லாருமே நல்லபடியாக உழைப்போம், நிறையா சம்பாதிப்போம், நாமளும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஈவன் மணி பேஸ்டாகவும் சரி, இல்லை மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறதும் சரி. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரியட்டும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.